Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க ஒரு அருமையான பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலே அமைந்துள்ள மொத்தம் பதிமூணு ஃப்ளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பஞ்சாயத்து ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோட்டு ரோட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு கார்னர் வீட்டு மனையாகவும் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அதாவது ப பஞ்சாயத்து ரோடு கிழக்கு பக்கம் அருகில்லாம் பாருங்கள் வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் இருக்குது, அருமையான தோட்டங்கள்லாம் இருக்குது. அட்ஜாயிண்ட் பக்கத்துலேயே பார்த்தோம்னா எல்லாம் தென்னந்தோப்பு, அது மாதிரி நல்ல தோப்பு சூப்பராக வந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வாங்கி அப்படியே டோட்டலாக வச்சு கட்டி அழகாக இருக்கிறதுக்கு சூப்பரான இடங்க. பார்த்தீங்கன்னாக்கா மண் வந்து நல்லா செம்மண் பூமிங்க. நீங்கள் இதில் வந்து சூப்பராக ஒரு தோட்டம் அமைச்சு அருமையாக வச்சுருக்கலாங்க, குடியிருக்கலாம். அந்த மாதிரியான இடம். பக்கத்தில் குடியிருப்புகள் வீடுகள்லாம் இருக்குங்க. இது வந்து ரோடு பாயிண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா பஞ்சாயத்து ரோட்லேருந்து கட் ரோடு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி அகல பாதை வசதி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் பதிமூணு ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பிளாட் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து இருக்கும். மீதி அனைத்து பிளாட்டுமே வடக்கு ஃபேஸுங்க. பாருங்கள், எல்லாமே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டி ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகாமல் இருக்குது. நம்ம அப்படியே கூட அதை வாங்கி ஃபினிஷிங் பண்ணி நீட்டாக குடியிருந்துக்கிடலாம். அந்த மாதிரியான ஒரு இடம். டோட்டலாக பார்த்திங்கன்னா பதிமூணு பிளாட் இருக்குது. ஒரு ஃப்ளாட்டினுடைய அளவு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகலம், நாற்பது அடி நீளம், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அந்த மாதிரி இருக்குது. மொத்த டோட்டல் வந்து பதிமூணாயிரம் சதுரடி. உங்களுக்கு மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு ஃப்ளாட்டு மூணு ஃப்ளாட்டாக சேர்த்து வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. அந்த ஆப்ஷனும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து கம்பி வேலி போகிறதுக்கு சுற்றிலும் பார்த்திங்கனாக்க இந்த காங்கிரீட்டுனால் காங்கிரீட்டுனால் ஆன போஸ்ட்டை நிறுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே வந்து ஃபென்சிங் போட்டுக்கலாம், கம்பி வேலி பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த வேலையும் உங்களுக்கு குறைவாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து கம்பி மட்டும் வாங்கினீங்கன்னா போதுங்க, ஃபென்சிங் பண்ணிக்கலாம். மீதி ஆல்ரெடி போஸ்ட்டெல்லாம் அவங்க ரெடி பண்ணி நிறுத்தி வச்சுருக்காங்க. நீட்டாக இருக்குது. அருமையான இடம் பாருங்கள். பக்கத்துலலாம் கூட தோட்டம்லாம் நல்ல மாதிரியே பச்சை பசேல்னு இருக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து சூப்பரான பண்ணை வீடு அமைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து பார்க்கும்போது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு காரில் இப்போ வந்து எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. கூடிய விரைவில் விற்பனை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இது இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் வேலகொண்டம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குங்க. வேலகொண்டம்பட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு, இந்த வீட்டு மனைக்கு ரீச் ஆகிடலாம். பாருங்கள், குறைந்த விலையில் இந்த வீட்டு மனை கிடைக்குங்க.
தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பாருங்கள் சார், ரெட் சாயில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் சூப்பர் மண்ணுங்க. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். டைரெக்டாக வந்து சைட் விசிட் பார்த்துடலாங்க. நேரடியாக பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக உட்கார்ந்து நீங்களே பேசி ரேட்டை ஃபைனல் பண்ணிக்கலாம். கூட இருந்து உங்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி ஒரு ஒரு வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷனும் பார்த்துருங்க, மறக்காத. அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கிளியராக கொடுத்துருப்போம். அது மாதிரி யார் ஃபோன் பண்ணாலும் இந்த இடம் எங்கே இருக்குது, எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, எந்த வீதியில் இருக்குது அப்படி கேட்காதீங்க. வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, இந்த இடம் போய் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். சும்மா டைம் பாஸ் கால்லாம் கேட்க வேண்டாம். ஏன் சொல்கிறோம்னா இது வந்து நீங்கள் ஆல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேட்குறீங்க பத்து இடத்த பற்றி எல்லாம் கேட்டுட்டு நான் அடுத்த வாரம் வரேன், பின்னாடி வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எங்களுடைய டைம் வேஸ்ட்டு நிறைய பண்ணுறீங்க. அதனால் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுற நண்பர்களை மட்டும் நாங்கள் வரவேற்கிறோம். அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி டைம் பாஸ் கால் தயவுசெய்து கூப்பிட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வீடியோவிலேயே நாங்கள் தெளிவாக காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடம் போய் பார்க்கலாம் அப்படின்னாக்கா தொடர்பு கொள்ளுங்கள். இது நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. மிக மிக குறைந்த விலையில் கிடைக்கும். விலை டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.